ஆம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா கேட்கிறேன். அந்த தமிழில் சொல்லுவாங்க ஒரு வெரி ஷார்ட் வீடியோ. என்னென்றால் எங்களோட தம்பி அரவிந்த் வந்து ஒரு நல்ல பிள்ளை. ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து நான் மன்னாருக்கு வாரேன்ற உடனே பின்னால் மோட்டர் பைக்கில் திரத்தி கொண்டு வந்து நான் ஒரு இடத்துல நிப்பாட்டி போட்டு தண்ணி குடிச்சு கொண்டு கேட்கல தான் ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் ஆயினவர் தம்பி அரவிந்த். அப்போ நான் தான் மன்னார்டு யூடியூபர் என்று சொல்லிக்க, சரி இப்போ என்ன விஷயம்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு, அவருக்கு அது தெரியும், அவருக்கு அது மனசை தொட்டு பார்க்கட்டும். எனிவே உயர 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 பறந்தாலும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நான் சொல்ல விரும்பல. அப்போ அதுக்கப்புறம் நான் சொன்னேன், தம்பி அவருடைய ஒய்ஃபும் அவரும் தான் மோட்டர் பைக்கில் இந்த காரத்தில் ஏற்றி கொண்டு வந்தது. ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் மன்னாருக்கு போய்க்கல. அப்போ நான் சொன்னேன், தம்பி நான் ஸ்பீடாக போகிறேன், நீங்கள் அவசரமாக அடிபடாமல் மன்னாருக்கு வாரண்டா வாங்கோ என்று சொல்லி தான் கூட்டிக்கிட்டு போனான். ஐ மீன் அவர் வந்தவர். அதுக்கு பிறகும் டாக்டர் நான் உள்ளுக்குள்ளே வரவா வீடியோ எடுக்க வேணாம், நான் அப்போ கிளியராக சொன்னேன், உள்ளுக்குள்ளே எடுக்க வேணாம் வீடியோ, அவர்கிட்ட அவர்கிட்ட ரெக்கார்டிங்லேயே இருக்காது, நீங்கள் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே எடுக்க வேணாம், அப்போ பேஷன்ஸ் எடுத்தால் பிரச்சனை வரும், பட் இந்த ஹோரோடோருக்குள்ளே போய்க்கல எடுக்கும், அது பிரச்சனைன்னு சொல்லி அப்படி ஒரு நட்பாக ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு நான் அந்த ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வரைக்குள்ள இவர் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து அந்த என்னை பற்றி ஒரு live ஒன்று போடுவேன், நான் எப்படி இருக்கிறேன்றதுக்காண்டி இவர் வந்து ஜெயிலில் ரெண்டு மூணு தரம் கேட்டுக்கொண்டுவர், டாக்டரை பார்க்கணும், அரவிந்த் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க, அரவிந்த் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொ நான் ஒருத்தரையும் பார்க்கிறேன், சொந்த அண்ணன் மாதிரியே பார்க்கல. அதற்கு பிறகு வந்து எங்களுடைய தம்பி அரவிந்த் வந்து அதுக்கு பிறகு எனக்கு அந்த நான் ஜெயிலேருந்து வந்த பிறகு ஒரு நாள் இப்படி மறைச்சு கொண்டு திருத்தி கொண்டு போய் டாக்டர் எனக்கு ஒரு live ஒன்று தாங்கன்னு சொல்லி, சரி என்ற ரோட்டில் நின்று சாப்பிடாம அந்த நேரம் இருந்து சரி உனக்கும் ஒரு கண்டென்ட் வரட்டும் அப்பு என்று சொல்லி அவருக்கும் ஒரு கண்டென்ட் நின்று ரோட்டில் நின்று நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க, பார்த்துருப்பீங்க. நீங்களே என்ன எனக்கு இவ்வளோ அளவு எடுக்கல ஹோலண்டுன்றீங்களா. அப்போ நான் இல்லை அப்போ நான் சரியான பிஸியாக இருந்தால் எடுக்கிறேன்னு சொல்லி நான் அரவிந்திர கோலை நினைக்கிறேன். ஒரு நாளுமே ஆன்சர் பண்ணுறேன் இல்லை, ஃபோன் நம்பர் கூட இல்லை. ஸோ அப்படியான டைமில் வந்து எங்களோட தம்பி அரவிந்த் வந்து என்ன செஞ்சவர்னு சொன்னால், திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். டாக்டருக்கு கதைக்க தெரியாது, பேச தெரியாது, நானும் இங்கிலீஷில் கதைப்பேன். If you want speak in English I will speak in English, if you want speak in Sinhala මටත් සිංහල කතා කරන්න පුළුවන් කියලා කිව්වා. එතකොට then uh, okay, I saw that video and there were a lot of comments saying that Aravind you can do it, Aravind you can do it. So, yes Aravind you can do it. But அந்த செய்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை என்னன்றி கொண்டமா இருக்கு, அதை மட்டும் சொல்லி போட்டு அரவிந்தோட இருக்கிற இந்த பிரச்சனையை முடிச்சு விடுறேன். ஸோ now அந்த என்னென்றால் இப்போ இந்த பிரச்சனையை எடுத்து கதைச்சாக்க யூடியூபர்ஸ் எல்லாம் இப்போ தாங்களும் ஒரு கண்டென்ட்டாக வருவோம் என்று சொல்லி ஒரு ஆசை. எனக்கு இது சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணலாம் Aravind, you can try, you can do it, you speak English well as well. எனக்கு இப்போ ஒரு இன்னொரு ஆடியோ ரெக்கார்டிங் ஒன்றும் வந்து வந்தது, அதே முறைக்கா நான் போட்டு காட்டி விடுறேன். ரெண்டு விஷயத்தை போட்டு காட்டுறேன். முதலாவதாக நான் போட்டு காட்டுறது வந்து எங்களுடைய தம்பி அரவிந்த் அந்த அம்மாவுக்கு வந்து தம்பி அரவிந்த் ஜெயிலில் இருக்க நீங்கள் நினைப்பீங்க நான் ஒரு உதவி செய்யலேன்னு. ஸோ அதை கேளுங்க ஃபஸ்ட்டாக.
இப்படி தான் துரோகிகளை நாங்கள் அடையாளம் காண்றது. So it's very normal. You could listen please.
ஓ சரி அண்ணா, நான் காலையில போறேன்.
சரி,
இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போறேன் காலமே.
காலையில போயிட்டு போயிட்டு எனக்கு இந்த நம்பருக்கு திருப்பி அடிங்க.
ம் சரி சரி, ஓகே.
அங்க போயிட்டு எனக்கு திருப்பி அடிங்க. அங்க அவருக்கு என்னென்ன கொண்டு போகணும்டா, ஒரு பாய் தலானி அது கொடுப்பாங்க. இப்ப நான் எந்த இருக்கு அங்க அதை கொடுப்பாங்க.
சரி
நான் பாவிச்ச பாயும் தலானியும் தான் எங்களுடைய தம்பி அரவிந்துக்கு கொடுக்க சொல்லி நான் அதை சரி அதை என் கதைப்பான் மிச்சத்தை கேளுங்க.
ஒரு பாய் தலானி, மற்றது ஒரு பெட்ஷீட் போக்குறதுக்கு ஒரு பெட்ஷீட், தலானிக்கு மேல போடுறதுக்கு ஒரு சரம்,
சரி சரி.
மற்றது tooth brush paste, shampoo, soap
ஓ ஓ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
கூட கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு நாங்கள் அங்க இருந்து அடிங்க விடியவா.
ம் சரி சரி.
விடிய நாளைக்கு சனி ஞாயிறு நாளைக்கு மட்டும்தான் பார்க்க விடுவாங்க. நாளை பார்க்க விட மாட்டாங்க. நாளைக்கு விடிய போயிட்டு அடிங்க. எனக்கு அப்படி பார்க்க விடாட்டி எனக்கு அடிங்க.
ஓ சரி
நான் அது எங்க நீங்க யார்கிட்ட கொடுக்கணும் அதை அவன் கையில போய் சேர மட்டும் நான் பார்க்குற மாதிரி.
சரி சரி சரி.
சரி, ஓகே ஓகே.
ஓ.
ரைட், அதை சொல்லுவாங்க அந்த என் நன்றி கொண்டார்க்கும் மொய்வுண்டா மொய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தம்பி அரவிந்துக்கு விளங்குமோ தெரியல. அவர் வந்து படித்த புத்தி உண்மை உள்ள ஆள். ஸோ அதை பாருங்கோ. ரெண்டாவது விஷயம் என்னென்றால் இன்னொரு வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்று வந்தது. கொஞ்சம் போஸ்ட் பண்ணுவோம். ஒரு நிமிஷம் பாருங்க, நான் அந்த வீடியோவை போட்டு கொண்டிருக்கேன்.
நகை காசு எல்லாம் வேண்டி ஏமாத்தின ஒரு ஆள்.
வெயிட்.
வணக்கம் டாக்டர், ஒரு விஷயம் சொல்லணும்னு அடிச்சுனா நீங்கள் எடுக்கல. இந்த அரவிந்தன் அண்டவனே எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டிலிருந்தே தெரியும். என் கல்யாணம் செய்ததுக்கு பிறகும் இன்னொரு பிள்ளைகிட்ட காசுக்காக லவ் பண்ணுறேன் கல்யாணம் செய்கிறான்ட்டு ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பிள்ளைய கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே நகை காசு எல்லாம் வேண்டி ஏமாத்தின ஒரு ஆள். அந்த பிள்ளையை பற்றி நான் சொல்லிடலாது. இப்போ கல்யாணம் செய்து இருக்குது, விவரங்கள் சொல்லிடாது. ஆனால் இப்படி வணக்கம் டாக்டர். வணக்கம் டாக்டர், ஒரு விஷயம்.
வணக்கம், நான் இப்போ கதைக்கிறேன், உங்களுக்கு சவுண்ட் கேட்கலையா?
සංස්කෘතික සංදර්ශන සංදර්ශන නැත්නම් කලාවත් එක්ක එකතු වෙලා විනෝද වෙනවා වගේම සතුට
நான் கதைக்கிற சத்தம் கேட்குதா இல்லையான்னு இருக்கா சொல்லுங்க ப்ளீஸ்.
ඔබට ඉතාමත් වැදගත්.
Sound okay. So இப்போ கேளுங்க ஒருக்கா. இப்போ நீங்கள் கேட்டால் இப்போ நான் கதைக்கிறது கேட்குதா உங்களுக்கு?
පෙළ ගැසෙන්න කවුරුත්
நான் கதைக்கிறது கேட்டு கொண்டிருக்கா? ரைட், ஓகே. இந்த கேமரா மாத்திரன்.
டாக்டர், ஒரு விஷயம் சொல்லணும்னு அடிச்சுனா நீங்கள் எடுக்கல. இந்த அரவிந்தன் அண்டவனே எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டிலிருந்தே தெரியும். என் கல்யாணம் செய்ததுக்கு பிறகும் இன்னொரு பிள்ளைகிட்ட காசுக்காக லவ் பண்ணுறேன் கல்யாணம் செய்கிறான்ட்டு ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பிள்ளைய கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே நகை காசு எல்லாம் வேண்டி ஏமாத்தின ஒரு ஆள். அந்த பிள்ளையை பற்றி நான் சொல்லிடலாது. இப்போ கல்யாணம் செய்து இருக்குது, அந்த விவரங்கள் சொல்லிடாது. ஆனால் இப்படி செய்த ஒரு ஆள் இவன் ஒரு கள்ளன் எனக்கு முதலே தெரியும். ஸோ மேலதிகம் விவரங்கள் ஏதாவது தேவைன்னு சொன்னால் எனக்கு நீங்கள் ரெக்கார்டிங் போடுங்க, நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
ரெண்டு ரெக்கார்டிங் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஒன்று வந்து எங்களுடைய அரவிந்த் அம்மா வந்து அரவிந்த் ஜெயிலுக்கு இருக்க நான் அப்படி ஹெல்ப் பண்ணினான்ற ஒரு விஷயம் உண்டு. ரெண்டாவது வந்து எங்களுடைய தம்பி Aravind, local mister local Aravind அவர்கள், அவர்களுடைய வரலாறை தோண்டி பார்த்தால் கஷ்டமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன கவலை என்றா, இந்த எனக்கு உதவி செய்யறேன்னு உதவி செய்யறேன்னு கொஞ்சம் மோடி வரும், அதுண்ட பேக்ரவுண்டை தேடி பிடிப்பேன், அது சரியில்லைன்னு விலத்தி விட்டுருவேன். அது ஓடி போய் என்ன செய்யுமெண்டா எனக்கு கூடாம அடுத்த கண்டு நடிக்கும். இப்ப உங்களுக்கே இவ்வளவு இருக்குமெண்டா மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் மன்னார்ல ஒரே ஒரு யூடியூபர். நான் இப்ப என்னட்ட யூடியூபர்னு ஒரு படையே இருக்கு. அப்ப நான் இதை அடிச்சு விட்டா என்னவே இருக்கும்னு யோசிக்கிறீங்க. அப்ப ஒருத்தனோட ஒரு ஒரு இடத்துல நாங்கள் அதை சொல்றது hot stove theory and unfortunately it's உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. ஹாட் ஸ்டவ் தியரி என்றா உதாரணத்துக்கு ஒரு அடுப்பு ஒன்று இருக்குதானே, அதுல நாங்க மெல்லமா தொட்டா மெல்லமா தான் சுடும். இப்படி தொட்டுக்கொண்டே இருந்தா சூடு பயங்கர மோசமா இருக்கும். ஸோ நீங்க தொடுறதுக்கு ஏற்ற மாதிரி வெடி இருக்கும். அதுதான் இந்த ஹாட் ஸ்டவ் தியரின்னு சொல்றது. அப்ப என்னண்டா தம்பி நீங்கள் இப்படி இப்ப சும்மா ஒரு நல்ல விஷயம் ஒன்றுக்காண்டி நாங்கள் செய்யக்கல, அதை யூடியூப்ல போடுறதும் கண்டென்ட் எழுதுறதும் நாலு பேர்ட்ட லைக் வேன்றதும் அப்படி ராசா ஒரு சமூகத்தை கொண்டு நடத்தலாம் நினைக்கிறேன். என்ன அதுக்கு ஒரு இது ஒன்று இருக்கணும். அப்ப நீங்கள் உங்களுடைய அம்மா எல்லாம் வந்து கேட்டது வந்து அது என்னடாலும் சரி, உங்களோட அம்மாவை நான் இழுக்கக்கூடாது. எனக்கு கவலையா இருக்குடா. ஏனென்றால் அந்த சிந்துஜாண்ட பிரச்சனையை நாசமாக்கி நீங்கள். நான் இப்ப மன்னாருக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் போனான் ஹாஸ்பிட்டலில் காய்ச்சி நான் மரியராஜன் காய்ச்சி நான் கடைசியா யூடியூப் போட்டு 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 கடைசியா அவனை கொண்டிங்க ராசா. சரிதானே? இப்ப கடைசியா திருப்பி பார்த்தால் வவுனியாவில் திருப்பியும் அங்கேயும் போய் ஒன்று நடக்க என்ன நடந்தேன்னே தெரியாது. சரிதானே? அப்ப ராசா என்னென்றாலும் இப்போ உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பேர் இருக்கணும்ன்றதுக்காண்டி நீங்க ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போட்டு அதுல பதினஞ்சு பேர் கண்ட இது பண்ண எனக்கு விளங்கல ராசா. இப்போ ஜோதிச்சு பாருங்க, இப்போ இந்த லைவ்கள் வழியால தெரியும், வழியால போவோம் என்ன. அப்ப எவ்வளவு நோண்டி உங்களுக்கு. இப்ப ஏன் ராசா, ஏன் நான் உங்களுக்கு என்ன பிள்ளை விட்டேன்? நான் ஒரு பிள்ளை விட உங்களுக்கு விடையிலேயே நான் சொன்னான் அரவிந்த் எனக்கு சம்பந்தம் இல்லையண்டு. அதே நேரம் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில இருந்து அரவிந்த் வந்து தங்களுக்கு காசை சேர்க்கிறார் போட வாண்ட ஒன்று இருந்தது. ரெண்டாவது இன்னொரு கோல் ஒன்று வந்தது ராசா, அதை நான் வேணும்னு ஆன்சர் பண்ண உங்களுக்கு காட்டுறேன். அந்த செத்த சிந்துஜாண்ட பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் ஹெல்ப் பண்ண போறோம்னு ஒரு ஃபாரின்ல இருக்கிற அண்ணா ஒரு ஆள் கேட்டவர் அவன்கிட்ட கண்டாக்ட் தர வாண்டு. அப்ப நான் அவருக்கு சொல்லிச்சுன்னா நாங்கள் அரவிந்துட்டு அந்த காசை கொடுக்குறோம்ண்டு. அப்ப நான் சொன்னேன் ஒரு கள்ளன், அவனை விட்டுட்டு அந்த டாலிமான்னு சொல்லி அவன் சொந்தக்காரர் இருக்கணும், அங்க போய் வீட்டுல வீட்டை கொடுங்கன்னு சொல்லி. ஸோ அதை தான் நான் live சொன்னேன். அதை விட நீங்கள் அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணிருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை நீங்கள் ஒரு பிள்ளைங்க இப்போ அக்கௌண்ட் யார் ஓப்பன் பண்ணலாமான்னு சொன்னால் அவங்கள அப்பா அல்லது அம்மா அல்லது அவர் ரெண்டு பேரும் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அப்போ அந்த பிறந்து ஒரு ப இருபது முப்பது நாளான ஒரு பிள்ளைகளோட பக்கம் பிள்ளைகளோட இது எல்லாத்தையும் நீங்கள் கிரியேட் பண்ணி ஏன் ராசா அந்த யூடியூப் நான் உங்களுக்கு நல்ல ஒரு இது ஒன்று தந்திருந்தேன், நான் ஒரு ரெக்கக்னிஷன் ஒன்று தந்திருந்தேன் நான் யூடியூபர்ஸுக்கு. பட் இப்படி அரவிந்த் ஒன்று ரெண்டு பேர்ட்ட இதுகளால நான் இந்த யூடியூபர்ஸுக்கே நான் இப்போ கண்டென்ட் கொடுக்குறதே டாக் பண்ணுறதே நிப்பாட்டிட்டேன். உண்மையாகவே மரியரா செத்ததுக்குரிய முக்கியமான காரணம் வந்து உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு அந்த யூடியூப் வியூவர்ஸால உழைப்ப ஏன் நடராசா ஏன் நான் நான் விலத்து உங்களை விலத்துறேன்னு சொன்னா சம்திங் ராங் உங்களோட. திருப்பி கேட்போமா? திருப்பி அந்த ரெக்கார்டிங்கை திருப்பி மூன்றாம் தரம் போட்டு காக்குறேன் புதுசாக வந்தாக்களுக்கு. சரிதான், இந்த கேளுங்கோ.
இந்த அரவிந்தன் என்றவனே எனக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது இருபத்தோராம் ஆண்டிலிருந்தே தெரியும். என் கல்யாணம் செய்ததுக்கு பிறகும் இன்னொரு பிள்ளைகிட்ட காசுக்காக லவ் பண்ணுறேன், கல்யாணம் செய்கிறான்ட்டு ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பிள்ளைய கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே நகை காசு எல்லாம் வேண்டி ஏமாத்தின ஒரு ஆள். அந்த பிள்ளையை பற்றி நான் சொல்ல இல்லாத, இப்போ கல்யாணம் செய்து இருக்குது, அந்த விவரங்கள் சொல்லிடாது. ஆனால் அப்படி செய்த ஒரு ஆள் இவன் ஒரு கள்ளன் என்று எனக்கு முதலே தெரியும். ஸோ மேலதிகம் விவரங்கள் அது சொன்னால் எனக்கு நீங்கள் ரெக்கார்டிங் போடுங்க, நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் ராசா உங்களை உங்களை பற்றி விவரங்களை கேட்டு திருப்பி யூடியூப் எழுதி அதில் ஒரு கொஞ்சம் வியூஸ் வேற, அதுக்கெல்லாம் டைம் இல்லை ராசா. செய்யறது கணக்கு வேலை இருக்கு எனக்கு. நீங்க என்ன பற்றி எழுதுங்க, என்ன எழுதி நீங்க அதுக்கு என்ன பற்றி எழுதி ஒரு கண்டென்ட் எழுதி ஒரு முப்பது நாற்பது பேர் கமெண்ட் பண்ணினோம், அதை பார்த்து சந்தோஷப்படுங்க ராசா. எனக்கு கடமைகள் கணக்கு இருக்கு. நான் ஒரு வேறொரு இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கேன். அப்போ அந்த நேரத்தில் மாத்தையா மாதிரி ஆக்கள் வாரதுகளில் வந்து சகஜம்தானே என்ன. சரி, நாங்கள் மீண்டும் ஒரு இடத்துல நாளைக்கு என்ன நீங்கள் சந்திப்பீங்க இங்கே கோர்ட்ஸ் வழியே, அப்போ சிரிக்கணும். என்னடா என்னடால் அந்த தம்பி அரவிந்தன் நான் சொன்னதுக்குரிய காரணம் வந்து நீங்கள் ஒரு ஜென்டில்மேனா இருப்பீங்களான்னு நினச்சி கொண்டு தான் உங்களை மாதிரி ஆக்களுக்கெல்லாம் கட்சியில் இடம் கொடுக்க இயலாது. அதோட இன்னொரு விஷயம் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், படிச்சாக்களுக்கு தான் கொடுப்பீங்களா? படிச்சா ஒவ்வொரு கண்டென்ட்டையும் எடுத்தும் உங்களுக்கு என் ஃபேமிலியை தேடினீங்க, என் லைஃபை தேடினீங்க, என் கேரக்டரை தேடினீங்க, எனக்கு முகத்தை வந்து எடிட் பண்ணி வீடியோ போட்டீங்க, எல்லாமே செய்து ராசா முடியலையாடா உங்களால. ஏ ஏன் இப்படி ட்ரை பண்ணி தமிழன் மட்டும் தான் இப்படி செய்கிறான். அதுக்காண்டி நான் தமிழனா பிறந்ததுக்கு வலிந்து தாக்கப்பட்டார், என்னால ஏலாடா. நான் அதை சாரப்பாம்பை அடிக்க போறதும் இல்லை, உழக்க போறதும் இல்லை. அதான் அந்த அது அதுக்கு வந்து நீ காசு சேர்த்து அந்த கடைசியா இப்ப நான் மன்னார்ல அந்த சிந்துஜாண்ட நீதி இப்ப கூட லோயரோட போய் காய்ச்சி போட்டு வாரேன். அந்த கேஸ் வந்து கௌசல்யா தான் எடுத்து செய்யுது. ஸோ அந்த கேஸ் செய்யறது வந்து கௌசல்யா, அதுக்குரிய லோ சப்போர்ட் முழுக்க கொடுக்கறது ராமநாதன் அர்ச்சுனா. இது தவிர அரவிந்த் என்ற சம்பந்தப்பட்ட அந்த தவக்கைக்கும் வேற ஒருத்தருக்கும் இந்த சிந்துஜாண்ட வழக்குல வந்து ஒரு சம்பந்தம் இல்லை. நான் போனது அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும்னு. ஸோ நான் அந்த லோ சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ கூட கொழும்புல இருக்கிற ஒரு பெரிய லோயரோட கதைச்சிட்டு கௌசல்யாக்கும் படிச்சு சொல்லி போட்டு தான் இருக்கிறேன். கௌசல்யா நான் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ கான் ஹெல்ப் என்ன, இப்படியும் ஒரு கொஞ்சம் பேர் இருந்தால் தான் எங்களோட தமிழினம் வந்து ஒரு என்ன சொல்றது, சாரியடா எனக்கு சரியான கவலையா இருக்கு உண்மையான உன்னோட ஒரு கோபம் இல்லை. இந்த தம்பி அரவிந்தன் சொல்லிக்கல சரியான ஒரு சந்தோஷம் இருந்தது. நீ ஒரு தமிழ்நாட்டின் துரோகின்றதை you prove பண்ணிட்டாய். Welcome welcome to the battle you are fighting with doctor Ramanathan Archuna. මං හිතනවා උඹට සිංහල කතා කරන්න පුළුවන් කියලා. හැබැයි සිංහල කතා කරන්න පුළුවන් කියලා That you can speak in English. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாது. Thank you so much doctor Ramanathan Archuna. போய் படிக்கிறேன்டா படியுங்கோ. கௌதம் ராம், இரும்பு இரும்பால ஜானைக்கு பயம் வருதான்னு கேட்கறது மாதிரி இருக்கு. நீங்கள் கௌதம் ராமன்றது அவருடைய சப்போர்ட்டரா இருக்கும். எஸ் அரவிந்த், மன்னார் அரவிந்த். அஹ், நான் அவர் வம்புக்கு தான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டான், அவர் இதில் மிச்சத்தை பார்த்து கொள்வாருன்னு சொல்லி. அஹ், சம்பந்தப்பட்ட தம்பி அரவிந்த், மிஸ்டர் அரவிந்துக்கும் எனக்கும் அஹ், எந்த சம்பந்தமும் இதோட இல்லை. ஏற்கனவே இருந்ததில்லை. இருந்தா ப்ரூவ் கொண்ட போடட்டும், எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருந்தேன்னு சொல்லி. இதுவரைக்கும் ஏற்கனவே இல்லை. அப்படி ஏதாவது இந்த ரெக்கார்டிங் இருந்தால் போடலாம் ராசா. எப்படி வசதி. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோட காய்ச்சி கொண்டிருக்காய். Welcome.